ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு வசனங்கள். நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்றென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமீபமாயிருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாயிருக்கிறது. இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். சிலர் நித்திரையை விட்டு எழுந்த பின்பு மிகவும் உற்சாகமாக காணப்படுவார்கள். அந்த நாள் வேலைகளையெல்லாம் தன் கீழ் வேலை செய்பவர்களிடத்தில் பகிர்ந்தளித்துவிட்டு அந்த நாளை சுகமாய் கழிப்பார்கள். சிலர் நித்திரையை விட்டு எழுந்த பின்பு இந்த நாள் நமக்கு எப்படி இருக்குமோ என்று வேலை இல்லாதவர்கள் கவலையோடு இருப்பார்கள். யார் நமக்கு நிரந்தரமான வேலை கொடுப்பார்கள்? நமக்கு எதிர்காலம் என்ற ஒன்று இருக்கிறதா என்ற சிந்தனையோடு இருப்பார்கள். ஆனால் இயேசுவின் பிள்ளைகள் நித்திரையை விட்டு எழுந்த பின்பு ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரிவித்து அந்த நாள் முழுவதும் தேவ சித்தத்தின்படி செயல்பட வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியிருக்கிறார். அப்பொழுது நாம் அந்தகாரத்தின் கிரியைகளை தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொண்டு சுகமாய் வாழலாம். துர் இச்சைகளை உதறிவிட்டு கர்த்தராகிய இயேசுவை தரித்து கொண்டால் என்றென்றும் சமாதானமாய் வாழலாம் என்றார். இயேசுவை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். இயேசுவே, இந்த நாளில் என்னையும் என் குடும்பத்தையும் காத்தருளும். உம் சித்தம் செய்ய ஒப்பு கொடுக்கிறேன். ஆமேன்.